வணக்கம். Lakshmi Kadakshiyam சேனல் பார்த்துட்டு இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே நன்றி. இந்த பதிவில் மிகவும் முக்கியமான ஒரு மங்களகரமான ஒரு பொருளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய மங்களகரமான பொருட்களை பயன்படுத்துகிறோம். அதில் மிகவும் மகத்துவமாக மிக்க ஒரு பொருள்னா மஞ்சள். மஞ்சளை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மஞ்சள்னாவே நமக்கு வந்து யாரை ஞாபகப்படுத்துகிறாங்கன்னா குரு பகவானை ஞாபகப்படுத்துகிறாங்க. மஞ்சள் வந்து குருவின் நேர்மறை ஆற்றலை பெற்றது. அதனால தான் இது மங்களகரமான ஒரு பொருளாக இருக்கு. நிறைய மங்களகரமான விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படுது. வீட்டில் நடக்கிற எல்லா சுபகாரியங்களுக்கும், விசேஷ நாட்களுக்கும், திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கும், எல்லா சுபகாரியங்களுக்குமே இந்த மஞ்சள் முதலிடம் வகிக்குது. மஞ்சள் இல்லாமல் எந்த சுபகாரியங்களும் நடத்த முடியாது. அந்த அளவுக்கு இந்த மஞ்சள் முக்கியத்துவம் வாய்ந்தது, மங்களகரமான ஒரு பொருள். இதைத்தான் நம்ம மொதல் எடுத்துமே அந்த லிஸ்ட்ல எல்லா சுபகாரிய விஷயத்துக்கும் சாமான் வாங்கினோம்னா முதல் எழுதுறது இந்த மஞ்சளை தான் எழுதுவோம். அந்த அளவுக்கு மங்களகரமான ஒரு பொருள் தான். ஃபர்ஸ்ட் கோயில் எடுத்துக்குவோம். கோயிலில் இந்த மஞ்சள் எப்படி பயன்படுத்தப்படுது? எல்லா சிலைகளுக்கும் மஞ்சள் குங்குமம் வைக்கிற பழக்கம் இருக்கு. மஞ்சள் குங்குமம் கொடுக்கிற கோயில் இருக்கு. மஞ்சள் மாலை கட்டி சில அம்மன்களுக்கு போடுற வழக்கம் இருக்கு. மஞ்சள் நீராட்டு விழா செய்கிற பழக்கம் இருக்கு. மஞ்சள் தண்ணி வச்சு கோயிலை வந்து தெளிச்சு விடுவாங்க. மஞ்சள் அலங்காரம் செய்வாங்க. அம்மனுக்கெல்லாம் அலங்காரம் செய்கிற வழக்கம் இருக்கு. மஞ்சள் அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. மிகவும் இன்னும் அபிஷேக பொருள்களை மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அர்ச்சனை அபிஷேகம் பண்றதுக்கு மஞ்சள் பயன்படுத்தப்படுது. இப்படி கோயில்ல பல இடங்கள்ல மஞ்சள் பயன்படுத்தப்படுது. முக்கியமா நம்ம வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி கலசம் வச்சாங்கன்னா இந்த கலசத்துல நிறைய பொருட்கள் செய்வோம் இல்லையா, அதுல இந்த மஞ்சள் மிக முக்கியமா. நான் முன்னமே சொன்ன மாதிரி இந்த மஞ்சள் என்னன்னா குருவின் நேர்மறை ஆற்றலை பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அப்ப குரு பலம் யாருக்காவது குறைஞ்சிருந்துச்சுன்னா மஞ்சளை வந்து அடிக்கடி குரு பகவானுக்கு மஞ்சள் கலர்ல துணியை வாங்கி சாத்தலாம். மஞ்சளை வந்து ஒரு சின்ன க பச்சை மஞ்சளை கையில வச்சுக்கிட்டு குருவோட ஸ்லோகம் சொன்னோம்னாவே அந்த வந்து நம்மளோட குருவோட அருள் நமக்கு கிடைக்கும், குருவின் பார்வை நமக்கு கிடைக்கும். அது மஞ்சள் கலர், அதனால தான் நான் இன்னைக்கு மஞ்சள் கலர் புடவையை கட்டிட்டு வந்திருக்கேன். மஞ்சள் வந்து வச்சுட்டு செஞ்சோம்னாவே அந்த விஷயம் வந்து குரு பகவான் நமக்கு நல்ல நல்ல விஷயங்களை தேடி கொடுப்பார். ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து ஒரு காரியம் வெற்றி அடையணும்னு போறோம், அதுக்கு மொதல் வெற்றி அடையணும்னு நினைச்சோம்னா, ஒரு ஏதோ ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு போகிறோம்னா மஞ்சளை எடுத்து இங்கே நெத்தியில் வச்சுட்டு அதை மேலே ஒரு குங்குமம் லைட்டாக வந்து தாழம்பு குங்குமம் வச்சுட்டு போங்க, போகிற காரியம் வெற்றி அடையும். இதை மஞ்சளை வச்சு பாருங்க, நீங்கள் மஞ்சளை அடிக்கடி நெத்தியில வச்சு பாருங்க, நம்ம செய்யற காரியம் வெற்றி. ஒரு சில நேரத்தில் நிதி பிரச்சனைகள், அதாவது பண பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் வீட்டில். அந்த மாதிரி இருந்தால் என்ன செய்யலாம்னா, ஒரு தொடர்ந்து ஒரு பதினஞ்சு நாளுக்கு மஞ்சளை தண்ணியில கரைச்சி வீடு முழுவதும் தெளிச்சு விட்டு பாருங்க. கொஞ்சம் படிப்படியாக இந்த நிதி பிரச்சனை குறைஞ்சு நம்ம வீட்டில் பிரச்சனை எல்லாம் குறைஞ்சு பண வரவு அதிகரிக்கும். அதே போல் வாஸ்து பிரச்சனை இருந்தாலுமே இந்த மஞ்சள் தண்ணி தெளிக்கிறப்போ ரொம்பவே விசேஷமானது. தலைவாசல்ல கூட தெளிப்பாங்க. அதே போல கடைகள்ல எல்லாம் பார்த்தோம்னா வியாபார ஸ்தலங்கள்ல கூட இந்த மஞ்சள் தெளி தண்ணி தெளிக்கிறது காரணம் வந்து மஞ்சள் மங்களகரமானது குரு பகவானோட அருள் பெற்று தரும். குரு பகவான் எங்க வந்தாருனாவே நம்ம நம்ம அவரோட பார்வை பட்டுச்சுனாவே நமக்கு பணம் வர ஆரம்பிச்சிடும். அதனாலதான் இந்த மஞ்சள் தண்ணி தெளிக்கிற வழக்கம்லாம் இருக்கு. நம்ம வீட்டுல சில நேரத்துல ஹோமமெல்லாம் செய்வாங்க. நல்ல விஷயங்களுக்கு ஹோமங்கள்லாம் நடத்திட்டு இருப்பாங்க. முதல்ல என்ன செய்வாங்கன்னா, வீட்டுல எத்தனையோ பிள்ளையார் இருக்கா, அப்பைய அப்பயுமே இந்த மஞ்சள் பிள்ளையார வாழை இலையில பிடிச்சி ஃபர்ஸ்ட் பிள்ளையாருக்கு பூஜை செய்வாங்க. அந்த அளவுக்கு மஞ்சள் பிள்ளையாருக்கு ரொம்ப விசேஷம் மிக்கது. இப்படி வந்து எல்லா இடத்துலையுமே இந்த மஞ்சள் மிகவும் மகத்துவம் உள்ளதா இருக்கிறனால தான் அந்த மஞ்சளை அதிகமாக பயன்படுத்துறாங்க. மஞ்சள் மங்களகரமான ஒரு பொருள் மட்டும் இல்லை, மிகவும் மகத்துவமானது, நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். அதனாலதான் இந்த முத எடுத்தனையுமே மஞ்சள் பிள்ளையார் வச்சு பூஜை செய்கிறாங்க. ஓகேங்களா? எல்லா வந்து ஹோமம் நடத்தினாலும் ஃபர்ஸ்ட் பிள்ளையாருக்கு தான், அதுவும் மஞ்சள் பிள்ளையாரை வச்சு செய்யறப்ப ரொம்பவே விசேஷம். மிக முக்கியமா நம்ம வீட்லேயும் சரி கோயில்லையும் சரி கலசம் வச்சாங்கன்னா இந்த கலசத்துல நிறைய பொருட்கள் செய்வோம் இல்லையா, அதுல இந்த மஞ்சள் மிக முக்கியமா சேர்ப்போம். நம்ம தலைவிதியை மாத்துறதே இந்த பிரம்மன் தான். இந்த பிரம்மன் கோயில்ல திருப்பட்டூர், திருச்சியில திருப்பட்டூர்ல என்ன பண்ணுவாங்கன்னா, பிரம்மன் முகம் முழுவதுமே மஞ்சளால பூசிட்டு இருப்பாங்க. உடம்பு முழுதும் மஞ்சள் பூசப்பட்டிருக்கும். அந்த அளவுக்கு பிரம் இந்த மஞ்சளுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. நம்மளோட பிரம்மனுக்கே பூசி அந்த மங்களகரமான ஒரு விஷயத்த செஞ்சோம்னா மஞ்சள் தான் அவங்க முக்கியமா வாங்கி கொடுப்பாங்க பூசுறதுக்கு. பிரம்மன் முகம் முழுவதும் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். நம்ம தலையெழுத்த மாத்திர பிரம்மனுக்கே மஞ்சளால அலங்காரம் பண்ணி அந்த அளவுக்கு அந்த மங்களகரமான ஒரு பொருள்ன்றதை நான் இந்த இடத்துல ஞாபகம். இப்ப நம்ம வீட்டு பூஜை அறையை எடுத்துக்குவோம். பூஜை அறைன்னாவே நம்ம வந்து மிகவும் முக்கியமா மஞ்சள் இல்லாம பூஜை அறையே கிடையாது.
மஞ்சள் குங்குமம் முக்கியம் வாய்ந்தது பூஜை அறைக்கு. விசேஷமானது இந்த மஞ்சள். மகாலட்சுமிக்கு உகந்தது மஞ்சள். ஒரு அஞ்சு மஞ்சளை பூஜை அறையில வச்சிருங்க. எப்போதுமே விரலி மஞ்சளை அஞ்சு மஞ்சளை பூஜை அறையில வச்சிருங்க. மகாலட்சுமி கடாட்சியம் அவங்க வீட்டுல இருந்துகிட்டே இருக்கும். அந்த மஞ்சள் உளுத்து போகாம பாத்துக்கணும், அதுதான் மிக முக்கியம். அதோட நம்ம என்ன சேர்த்து வச்சா இது உளுத்து போகாம இருக்கும்னா, வசம்பு ஒரு துண்டை வச்சிருங்க. வசம்பு வந்து ஈர்ப்பு சக்தி உடையது, வசியம் பண்ணக்கூடிய சக்தி உடையது, தெய்வத்தை வசியம் பண்ணும் சக்தி உடையது. அதனால மஞ்சளோட வசம்பியும் சேர்த்து வைக்கிறப்போ மகாலட்சுமி கடாட்சியம் நிரந்தரமாக உங்க வீட்டுல இருந்துட்டே. நல்ல வெள்ளி குங்குமச்சிமல் இருக்கு இல்லையா, அதுல ஒரு மஞ்சள் துண்டை வச்சு அதோட வந்து ஒரு ஏலக்காவையும் சேர்த்து பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து அதை அத்துடன் இன்னும் மிகவும் முக்கியமான ஒரு பொருள் சொல்றேன், குங்குமம் குங்குமப்பூ ஒரிஜினலால கிடைக்கிற குங்குமப்பூ கொஞ்சம் சேர்த்து, சந்தனம் ஒரு துண்டு இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்து மகாலட்சுமி காலடியில் அந்த குங்குமச்சிமலை வச்சு வெள்ளி செவ்வாய் அன்னைக்கு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போட்டுட்டு உங்க பணம் வைக்கிற அறையில வச்சு பாருங்க. அதுக்கப்புறம் சொல்வீங்க பணம் நகை எல்லாம் உங்களுக்கு மேல மேல பெருகிட்டே போகும். இது ரொம்பவும் விசேஷமான ஒரு பூஜை. இதை நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டாங்க. இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா இத்தனை மங்களகரமான ஒரு பொருள் மகாலட்சுமி காலடியில வச்சு அதை கொண்டு போய் நம்ம பணம் வைக்கிற இடத்துல வைக்கணும். இது வெள்ளி செவ்வாய் செஞ்சீங்கன்னா ரொம்பவே நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்துல செஞ்சீங்கன்னா ரொம்பவே விசேஷம். அந்த காலத்து பெண்கள் வந்து சடங்கு ஆயிட்டாங்கன்னாவே மஞ்சள் நீராட்டு விழாங்கிறது ரொம்பவே விசேஷமா மஞ்சள் நீராட்டு விழான்னு சொல்லி அதை விசேஷமா செய்வாங்க. அந்த அளவு அதாவது வந்து மகாலட்சுமியோட அருள் ஃபுல்லும் கிடைக்கட்டும்னு ஒரு இதுல தான் அது வந்து மருத்துவ ரீதியாக பார்த்தா மனசையும் மனசையும் நம்ம உடம்பையும் தூய்மையா வச்சிருக்கோம். அதே சமயத்துல மகாலட்சுமி கடாட்சத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அதனாலதான் இந்த மஞ்சள் நீராட்டு விழா வந்து ஒரு பெரிய விசேஷமாக நடத்தப்பட்டது. இன்னும் அம்மன் கோயில் எல்லாம் பார்த்தோம்னா மஞ்சள் தண்ணி ஊத்துற விழா வந்து ரொம்ப விசேஷம். இன்னும் கிராமப்புறங்கள் எல்லாம் ரொம்பவே நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மஞ்சள் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமான பொருள். அதைத்தான் நான் அடிக்கடி சொல்றேன். மஞ்சள் வேற எந்த இடத்துல எல்லாம் நம்ம பயன்படுத்துறோம்னா, திருமணமான பெண்கள் மஞ்சள் பூசி குளிக்கிற பழக்கம் அந்த காலத்துல ரொம்ப இருந்துச்சு. தாலி கயிறு ஒன்று போட்டிருப்பாங்க, அதுல மஞ்சள் தடவிருப்பாங்க. அதை பார்த்தாவே வந்து மகாலட்சுமி மாதிரியே பார்க்க, அவங்கள பார்த்தாவே ஒரு மகாலட்சுமியோட உருவம் மாதிரி இருந்துச்சு. இப்பெல்லாம் மஞ்சள்லாம் தடவுறது கிடையாது. இருந்தாலும் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன நான் சொல்றேன்னா, நீங்க குளிக்க போறீங்கல்ல, அந்த தண்ணியில மஞ்சள் ஒரு சிட்டிகை போட்டு நீங்க குளிச்சுட்டு வாங்க. உங்க மனசு தூய்மை அடையும். அதே சமயம் உங்க உடம்பு நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை வாங்கிக்கும். அதனால இந்த இதை நம்ம பூசலைனாலும் இந்த மஞ்சள் ஒரு சிட்டிகை போட்டு அந்த தண்ணியில குளிக்கிற பழக்கம் வச்சுக்கோங்க. குளிச்சிங்கனாவே நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும் நம்மக்கிட்ட. அதுதான் மிக முக்கியமாக நான் இந்த பதிவில் சொல்ல வந்தேன். ஏன்னா நம்ம தடவுறதெல்லாம் இல்லைன்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு, அதனால தான் சொல்கிறேன். இதை மாதிரி விசேஷனுக்கு மஞ்சளை தாம்பழத்தில் வச்சு கொடுப்பாங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுப்பாங்க, விரலி மஞ்சளை வச்சு கொடுப்பாங்க. அஞ்சு மஞ்சளை எந்த சுமங்கலி பெண்களுக்காவது அஞ்சு விரலி மஞ்சளை எடுத்து சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாவே உங்க வீட்டுல செல்வ வளம் பெருகும். இதெல்லாம் நம்ம சின்ன சின்ன விஷயம்தான், ஆனா செய்யறது கிடையாது. அஞ்சு விரலி மஞ்சளை வச்சு அடிக்கடி வெள்ளி செவ்வாழை உங்க வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு, அது உபயோகப்படுத்துற பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. பயன்படுத்தாதவங்களுக்கு கொடுத்து நம்ம அதை அவங்க வீணா தூக்கி போட்டாங்கன்னா அது பிரச்சனை, வேஸ்ட்டு தான். ஓகேங்களா? பயன்படுத்தும் சுமங்கலி பெண்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. பிரசித்தி பெற்ற சென்னையில் இருக்க பிரத்யங்கா கோயிலில் ரொம்ப விசேஷமாக இந்த மஞ்சள் மாலை கட்டி போடுற பழக்கம் இருக்குது. விரலி மஞ்சளில் மஞ்சள் கட்டி மாலையாக கட்டி வேண்டிக்குவாங்க. அந்த மாலையை போட்டுருவாங்க. மாலையை போட்டுட்டு வேண்டிட்டு வருவாங்க. அது நிறைவேறினா திருப்பியும் மஞ்சள் மாலை ஒன்று வாங்கி போடுவாங்க. அந்த அளவுக்கு மஞ்சள் வந்து மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததா. வாயில தண்ணி எடுத்துட்டு மஞ்சள் தூள் போட்டுட்டு சிறிதளவு கல்லுப்பையும் சேர்த்து அதை வந்து வீடு முழுதும் நம்ம தொடச்சிட்டு வந்தோம்னா, வீடு க்ளீன் பண்ணுறப்ப போட்டோம்னா வீட்டில் தீய சக்தியே வராது. இதெல்லாம் வந்து மஞ்சள் வந்து பற்றி நம்ம சின்ன சின்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு மஞ்சளை முறைப்படி பயன்படுத்த எந்த வீட்லையுமே தீய சக்தி இருக்காது. ஒரு வளமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டே இருப்பாங்க. அதனால இந்த மஞ்சளை அடிக்கடி பயன்படுத்துங்க. மஞ்சள் இன்னும் வந்து நிறைய விஷயம் இருக்கு. மஞ்சளை பற்றி நிறைய சொல்லிட்டே போகலாம். மஞ்சள் காப்பு கட்டுவாங்க தெரியுங்களா? ஏதாவது ஒரு கோயிலில் வந்து ஏதாவது வந்து விரதம் இருந்தாங்கன்னாவே இந்த மஞ்சள்ல காப்பு கட்டியிருப்பாங்க. அது வந்து ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மஞ்சளுக்கு சக்தி வாய்ந்தது, நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்திருக்கும், அவங்க உடம்புக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். அதனால தான் அந்த மஞ்சள் காப்பு கட்டியிருப்பாங்க. மஞ்சள் துணியில மஞ்சள் ஒன்று கட்டி காப்பு கட்டுற வழக்கம் இருக்கு. திருமணத்தின் போது கூட அதெல்லாம் கட்டுறாங்க. ஒரு சில வேலைக்கு சமமானது மஞ்சள். அப்போனா மஞ்சள் எவ்வளவு முக்கியமானதுன்னு பார்த்துக்கோங்க. அதனால தான் சில வீட்டில் வந்து கொஞ்சம் ஏழை பெண்கள் என்ன என்ன பண்ணுவாங்கன்னா, தன்னுடைய தாலியை கொண்டு போய் எங்கேயாவது வச்சிருவாங்க. அதை ஏதாவது ஆகிடும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த மஞ்சளை எடுத்து கட்டிக்கிட்டு மஞ்சள் வைக்கிற பழக்கம் அந்த கைத்தில் கட்டிக்குவாங்க. அது அந்த தாலிக்கு சமமானது மஞ்சள். அப்போ நம்ம திருமணமான பெண்களுக்கு எந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு பொருள் மஞ்சள்ன்றதை நம்ம இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அதனால் மஞ்சள் வந்து முறைப்படி பயன்படுத்துங்க. நம்ம வந்து அடிக்கடி நம்ம நமக்கு பயன்படுத்திட்டு வந்தோம்னாவே நம்ம உடம்புல நேர்மறை ஆற்றல் அதிகரிச்சுட்டே போகும், செல்வ வளம் பெருகும், மகாலட்சுமி கடாட்சியம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கும். மகா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மஞ்சள்ல ஸ்வஸ்திக் போடுவாங்க. எங்கே போடுவாங்க? பூஜை அறையில் போடுவாங்க, வியாபார ஸ்தலங்களில் கணக்கு எழுதுகிற இடத்துல போடுவாங்க. அந்த வியாபாரம் வந்து சாமி வச்சுருப்பாங்கல்ல, சாமி படங்கள் வச்சுருப்பாங்கல்ல, அந்த இடத்துல போடுவாங்க. வீட்டில் தலைவாசலில் போடுவாங்க. இந்த மாதிரி வந்து அதே போல் எந்த ஒரு ஜாதகம் எழுதுகிறப்ப கூட இந்த ஸ்வஸ்திக் போட்டு ஆரம்பிப்பாங்க. லாபம் சொல்லிட்டு இந்த ஸ்வஸ்திக் போட்டு மஞ்சளில் ஆரம்பிக்கிற பழக்கம் உண்டு. மஞ்சளில் வந்து ஸ்வஸ்திக் பார்த்தாச்சு. அதே போல் திருமண பத்திரிக்கை எது எடுத்தாலுமே நாலு பக்கம் மஞ்சள் வச்சு திருமண பத்திரிக்கை கொடுப்பாங்க. எல்லா சுப நிகழ்ச்சிக்கு அளிக்கப்படும் பத்திரிக்கை எல்லாத்துக்குமே இந்த மஞ்சள் வைக்கிற பழக்கம் இருக்குது. ரொம்பவே நல்ல விஷயம். இந்த மாதிரி மஞ்சள் பல சுப காரியங்களுக்கு பயன்படுது. அதுதான் மஞ்சள்னாவே மகத்துவமிக்க பொருள் நான் அடிக்கடி சொல்கிறேன். மஞ்சள் மிக சுப காரியங்களுக்கு பயன்படுது. அதே போல் புத்தாடைகள் அணியும் போது மஞ்சள் வைப்பாங்க. ஏன்னா ஒரு மங்களகரமான விஷயம் சொல்லிட்டு முதல்ல மஞ்சள் வச்சுட்டு புத்தாடை அணிவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு இந்த மஞ்சள் பயன்படுத்தப்படுது. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு பாயிண்டாக பார்த்து பார்த்து யோசித்து சொல்லியிருக்கேன். நிறைய இடத்துல பயன்படுது இந்த மஞ்சள். இன்னும் அட்சதை, அட்சதையில் மஞ்சள் கலந்து தான் போடுவாங்க. எவ்வளவோ சொல்லிகிட்டே போனால் இந்த மஞ்சள் எந்தெந்த இடத்துல பயன்படுதுன்னு சொல்ல ஆரம்பித்தோம்னா அது வந்து பெரிய லிஸ்ட்டு நீண்டிகிட்டே தான் போயிட்டுருக்கு. ஞாபகம் வந்ததெல்லாம் சொல்லிட்டேன். இந்த அளவுக்கு புனிதமான ஒரு விஷயம் மஞ்சள், மங்களகரமான விஷயம், நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அதனால் மஞ்சளின் மகத்துவம் அறிந்து அதை முறைப்படி பயன்படுத்துவோம். மீண்டும் ஒரு முறை நன்றி. அனைவரது இல்லத்திலும் Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். மிக்க நன்றி.